வாங்கி கொடுக்கணும்.
அடுத்து வந்து நல்லா கேட்டுக்க, வெறும் அவார்டா வாங்கி குவிக்கிறடா அடுத்த ஆண்டுக்குள்ள. இது கருசாமி உத்தரவுல.
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
குச்சி எடுத்து சுத்தினா என்ன ஆட்டம்?
சிலம்பாட்டம்.
சிலம்பாட்டம். நாம என்ன ஆட்டம் ஆடுறோம்?
சாமி இந்த பூ பூ கொட்டுப்பா. கவரோட பொட்டு.
கொட்டை இப்படிதான் கொட்டை, நான் தான் கொட்டிக்கிறேன் கூட ஒன்றும் பாவம். அப்படி கொட்டை. ஹலோ சாமி, ஆ நான் கோயம்புத்தூர் போகிறேன் சாமி, அதில் வந்து நான் ஜெயிக்கணும் சாமி. கரெக்டா? ஜெயிச்சிருவோம் போன்னு ஜெயிச்சிட்டியா? இதில் ஏன் வந்து உனக்கு முதல் பிரைஸ் வராமல் எத்தனை பிரைஸ் வந்துச்சு?
மூணாவது.
இந்த மூணாவது வந்த பிரைஸுக்கு விளக்கம் சொல்லிட்டா? என்ன பெத்த தாய்? யாரை பெத்த தாய்? ஆ, ஒன்றை பெத்த தாய் தான். கரெக்ட். ஹலோ சாமி, எங்கள் பையன் கோயம்புத்தூர் போகிறான், என்னை வாக்குலேயும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க, எனக்கு வாக்கில் சொன்னாலும் சில ஆக மாட்டேங்குது, நான் கருப்பசாமியை நம்பல, பூசாரி உங்களை நம்புறேன். பூசாரியை நம்பினதுக்கு மூணாவது பிரைஸு, கருப்பசாமி நம்பியிருந்தா முதல் பிரைஸ். யார் மேல தப்பு? நல்லா கேட்டுக்கு. கருப்பசாமி உங்களை நம்பல, பூசாரி உங்களை நம்புறேன்.
பூசாரி
பூசாரி நம்பினதுக்கு மூணாவது பிரைஸ்.
கருப்பசாமி வந்து
சாமி நாங்கள் ரெண்டும் ஒன்றா தான் சாமி நினைக்கிறோம்.
உன் பொண்ணு என்ன சொல்லி கேளையா? உன் பொண்ணு என்ன சொல்லி கேளு.
கருப்பசாமி கோயில் பூசாரியால தான் நாங்கள் வாழ்கிறோம். அவர் தான் எங்களுக்கு எல்லாமே.
உண்மை உண்மை நான் இல்லைன்னு சொல்ல, நீ ஒரே வார்த்தை எனக்கு இப்போ உன் தாய் சொன்ன மாதிரி ரெண்டு நீ தான் அப்படின்னு தான் என்ன பிரைஸ் வாங்கிக்கலாம்?
முதல் பிரைஸ்.
முதல் பிரைஸு. கருப்பசாமி அடுத்து விழுப்புரத்தில் ரெடி ஆகுதா?
ஆமாம் சாமி,
திருச்செங்கோடு.
விழுப்புரத்துல ரெடி ஆகுது.
ஆமாம் சாமி.
அதில் முதல் பிரைஸ் வாங்கிடலாமா?
எல்லாத்துலேயும் அவன் தான் சாமி. அவன் நீங்கள் வாங்கி தான் கொடுக்கணும் சாமி, வாங்கி கொடுக்கணும் சாமி.
எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
நீங்கள்
உங்கள் பேரை தான் அவனுக்கு வச்சுருக்கிறேன்.
வாங்கிடலாம்.
நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும்.
அடுத்து வந்து நல்லா கேட்டுக்க, வெறும் அவார்டா வாங்கி குவிக்கிறடா அடுத்த ஆண்டுக்குள்ள. இது கருசாமி உத்தரவுல
சாமி. என் கடன் பிரச்சனைலாம் இந்த ஆடியோட முடியும் சாமி.
தீர்த்து கொடுத்துட்றேன், தொழிலை ஓட்டி கொடுத்துட்றேன், பழையபடி உங்களை வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாம் சாமி, என் பையனுக்கு அடுத்த மாதம்லாம்
வே
சரியா?
கல்யாணம் முடிச்சே கொடுக்கணும் சாமி.
வேலைக்கு எழுதி போட்டுன்னுக்கிறேன் சார்.
வேலை வாங்கி கொடுத்துட்றேன். உங்கள் அம்மா கல்யாணம் வச்சாரா? உங்கள் அம்மாவுக்கு யார் கல்யாணம் வச்சா? நான். பையன்தான் வேணும், சின்ன கடிச்சா மாதிரியா போகிறேன். அது யார் வர கொடுத்தா? அது யார் வர கொடுத்த உடனே?
நீங்கள்
நான் தான் கொடுத்தேன். வளைகாப்பு எந்த கோயில் நினச்சியா?
கருப்பசாமி சார்.
கரிசாமி நான் தான் வளைகாப்பு பண்ணேன். ஆனால் இதில் ஒரு சின்ன அந்த பிள்ளை உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ள எல்லாத்தையும் என்ன டவுட்னா, ஏன் கருப்பசாமியை வந்து இந்த பொண்ணு நான் நம்பலை, பூசாரை நம்பினேன்? அது விளக்கம் தெரியணும்ல.
ஆமாம் சாமி.
அப்போ என்னன்னா, பிறக்கிறது ரெண்டாவது எனக்கு பையனே பிறக்கணும்னா மீதி பேர்த்துக்கு நான் எப்படி பயன் தருது?
நான் பொட்டை புள்ள தான் பிறக்கும்ட்டேன். அதில் வந்த வேணத்தான் பொட்டை புள்ள ஒன்று, பையன் ஒன்று. தொழிலை ஓட்டி தரேன், வருமானத்தை பெருக்கி தரேன், பழையபடி இது பண்ணி கொடுத்துறேன். அடுத்த ஆண்டு ஆடியில் உங்களுக்கு வீடுக்கு அமைப்பு கொடுத்துட்றேன். அடுத்த ஆண்டு வா,
சாமி எந்த வீடு எனக்கே வந்துடணும் சாமி.
அந்த வீடெல்லாம் போகாதே ஒன்று தவிர்த்து.
மடி பிடிச்சி மடி மடி பிடி மடி பிடிச்சி மடி.
அப்படியே பிடிங்கய்யா.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.